ActressSadha கதறி எழுத வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நாடு முழுக்க தெருநாய்க்கடிகள் சம்பவமும் அதை தொடர்ந்து ரேபிஸ் நோய் பாதிப்புகள் அதிகமா இருக்கு. குறிப்பா டெல்லியில நடந்த சம்பவத்தால சுப்ரீம் கோர்ட் தானா முன் வந்து இந்த வழக்கை எடுத்தது மட்டும் இல்லாம 2 நாளைக்கு முன்னாடி டெல்லியில இருக்கிற எல்லா தெருநாயும் பிடிச்சு காப்பகத்துல அடைக்க உத்தரவு போட்டாங்க. இந்த உத்தரவுக்கு ஆதரவு இருந்தாலும் விலங்கு நல ஆர்வலர்கள் மத்தியில எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. இந்த நிலையில ActressSadha கதறி அழுதுட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல 6 வயசு குழந்தை இறந்த காரணம் ரேபிஸ் நோய் இல்லை அப்படின்னு ப்ரூஃப் ஆனதுக்கு அப்புறமா கூட நீதிமன்றம் இந்த மாதிரியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. எப்படி கவர்மெண்டால 3 லட்சம் நாய்க்கு காப்பகத்துல அடைக்கலம் தர முடியும்? நிச்சயமா அதை கொல்லதான் போறாங்க. நாய்க்கு போதுன கருத்தடை ஊசி போடாதது மாநில அரசு அண்ட் நகராட்சியோட தோல்வி. அதுக்காக நாயை தண்டிக்கிறது சரியா? வீட்டுல நாய் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அழகான நாயை வாங்குறவங்களால ஒரு தெருநாயோட வாழ்க்கைக்கான உரிமை பாதிக்கப்படுது. கடைசியில அதை பராமரிக்க முடியாம தெருவில் விடுறாங்க. இவங்கெல்லாம் விலங்குகள் நலப்பிரியர்கள் அப்படின்னு சொல்லாதீங்க. நீதிமன்ற உத்தரவை தடுக்க முடியாது. என்ன பண்றது? என்னோட இதயமே நொறுங்கி போயிருக்கு. நாய்ங்களை காக்க தவறுன இந்த நாடு வெக்கப்படணும் அப்படின்னு கண்ணீரோட பேசியிருக்காங்க.